சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் மலிவான பொருட்களை வாங்குவதற்கான ஒரு உதவி குறிப்பாக இந்த video உங்களுக்கு அமையப் போகிறது. சுவிட்சர்லாந்திற்கு புதிதாக வந்திருக்கின்ற தமிழர்களுக்கு இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும். பல காலமாக இங்குள்ள தமிழர்கள் எங்கு எந்த பொருளை வாங்குவது லாபகரமானது என்பதை தெரிந்தே வைத்திருக்கிறார்கள். அப்படி தெரியாதவர்களுக்காகவும் சுவிட்சர்லாந்தில் புதிதாக குடியேறிய அல்லது சுற்றுலா நிமித்தம் இங்கு வந்து தங்கியிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காணொளி பயனடையலாம். எனவே வீடியோவை கடைசி வரை பார்வையிடுவதோடு உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் மளிகை பொருட்கள் வாங்குவது பெரும்பாலும் விலை உயர்ந்ததாக இருக்கும். ஆனால் சில புத்திசாலித்தனமான உத்திகளை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் செலவுகளை குறைக்கலாம். இந்த வீடியோவில் சுவிட்சர்லாந்தில் மலிவாக மளிகை பொருட்கள் வாங்குவதற்கான பயனுள்ள உதவி குறிப்புகளை தமிழில் வழங்குகிறோம். மலிவான சூப்பர் மார்க்கெட்டுகளை தேர்ந்தெடுங்கள். சுவிட்சர்லாந்தில் உள்ள முக்கிய சூப்பர் மார்க்கெட்டுகளான மிக்ரோஸ் மற்றும் கோஆப் ஆகியவை தரமான பொருட்களை வழங்கினாலும் லிடில், அல்டி மற்றும் டெனர் போன்ற தள்ளுபடி கடைகள் பொதுவாக மிகவும் மலிவானவை. இந்த கடைகளில் காய்கறிகள், இறைச்சி மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைவாக இருக்கும். உதாரணமாக லிடில் இல் காய்கறிகளின் விலை மிக்ரோஸ் அல்லது கோப்பை விட கணிசமாக குறைவாக இருக்கலாம். இரண்டாவது, தள்ளுபடி மற்றும் விசுவாச திட்டங்களை பயன்படுத்தவும். பல சுவிஸ் சூப்பர் மார்க்கெட்டுகள் விசுவாச திட்டங்களை வழங்குகின்றன. இவை உங்களுக்கு கூடுதல் தள்ளுபடிகளை வழங்க முடியும். உதாரணமாக லிடில் இன் லிடில் பிளஸ் ஆப் வாராந்திர கூப்பன்களையும் இலவச பொருட்களையும் வழங்குகிறது. மிக்ரோஸ் இல் கியூமுலஸ் திட்டமும் இதே போன்ற நன்மைகளை அளிக்கிறது. இந்த திட்டங்களில் பதிவு செய்வதன் மூலம் நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஷாப்பிங் செய்யும் போது சேமிக்கலாம். காலாவதி தேதி நெருங்கும் பொருட்களை வாங்கவும்.
சுவிட்சர்லாந்தில் உள்ள பெரும்பாலான சூப்பர் மார்க்கெட்டுகள் காலாவதி தேதி நெருங்கும் பொருட்களுக்கு 25% முதல் 50% வரை தள்ளுபடி வழங்குகின்றன. இந்த பொருட்கள் பொதுவாக மாலை நேரங்களிலோ அல்லது வார இறுதி நாட்களிலோ கிடைக்கும். கோப், மிக்ரோஸ், ஆல்டி, லிடல் மற்றும் டெனர் ஆகியவை இந்த சிவப்பு ஸ்டிக்கர் தள்ளுபடிகளை வழங்குகின்றன. இவற்றை பயன்படுத்துவதன் மூலம் உயர்தர பொருட்களை மலிவாக வாங்கலாம். நான்காவது, டூ குட் டு கோ ஆப்பை பயன்படுத்தவும். Too good to go app சுவிட்சர்லாந்தில் உணவு வீணாவதை தடுக்க உதவுகிறது. இந்த ஆப் மூலம் சூப்பர் மார்க்கெட்டுகள், பேக்கரிகள் மற்றும் உணவகங்களில் மிகவும் குறைந்த விலையில் வாங்கலாம். இது சர்ப்ரைஸ் பேக்ஸ் என அழைக்கப்படுகிறது. இதில் பலவிதமான பொருட்கள் இருக்கும். மேலும் இது உங்கள் மளிகை செலவை குறைக்க ஒரு சிறந்த வழியாகும். ஐந்தாவது, மொத்தமாக வாங்குதல். அலிக்ரோ போன்ற மொத்த விற்பனை கடைகளில் பொருட்களை மொத்தமாக வாங்குவது செலவை குறைக்க உதவும். இறைச்சி, சோயா சாஸ், அரிசி போன்ற பொருட்களை பெரிய அளவில் வாங்குவதன் மூலம் 20% வரை சேமிக்க முடியும். இந்த பொருட்களை பகிர்ந்து உபயோகிப்பதற்கு ஃப்ரீசரில் சேமித்து வைக்கலாம். ஆறாவது, ஆன்லைன் ஷாப்பிங் மற்றும் விலை ஒப்பீடு. மிக்ரோசின் லீ ஷாப் மற்றும் கோப் ஜே ஹோம் ஆகியவை ஆன்லைன் மளிகை ஷாப்பிங்கிற்கு பிரபலமான தளங்கள். ஆனால் இவற்றில் டெலிவரி கட்டணங்கள் 7 பிராங்க் முதல் மற்றும் குறைந்தபட்ச ஆர்டர் தொகை 99 பிராங்க் வரை உள்ளன. விலைகளை ஒப்பிடுவதற்கு டாப் ரேஸ் போன்ற இணையதளங்களை பயன்படுத்தவும். இது உங்களுக்கு சிறந்த டீல்களை கண்டறிய உதவும். உள்ளூர் மற்றும் பருவகால பொருட்களை தேர்ந்தெடுங்கள். பருவகால காய்கறிகள் மற்றும் பழங்கள் பொதுவாக மலிவாக இருக்கும். உதாரணமாக கோடை காலத்தில் ஸ்ட்ராபெர்ரிகளும் குளிர்காலத்தில் ஆப்பிள்களும் மலிவாக கிடைக்கும். உள்ளூர் பொருட்களை வாங்குவதன் மூலம் விலையை குறைக்கலாம். ஏனெனில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் பொதுவாக விலை உயர்ந்தவை. இந்திய மற்றும் ஆசிய பொருட்களுக்கு மாற்று கடைகள். சுவிட்சர்லாந்தில் இந்திய மற்றும் ஆசிய பொருட்களை வாங்குவதற்கு ஒரு சில குறிப்பிட்ட ஆன்லைன் கடைகள் சிறந்தவை. இவை அரிசி, மசாலா, பருப்பு வகைகள் மற்றும் பிற இந்திய பொருட்களை மலிவான விலையில் வழங்குகின்றன. சில இணையங்களில் 79 சுவிஸ் பிராங்கு மேல் ஆர்டர் செய்தால் இலவச டெலிவரி கிடைக்கும். உணவு வீணாவதை தவிர்க்கவும். உங்களுக்கு தேவையான அளவு மட்டுமே வாங்குவதன் மூலம் உணவு வீணாவதை தவிர்க்கலாம். மளிகை பட்டியல் தயாரித்து அதை பின்பற்றுவது உங்களை தேவையற்ற பொருட்கள் வாங்குவதிலிருந்து தடுக்கும். கூகுள் கீப் அல்லது லிஸ்டானிக் போன்ற ஆப்களை பயன்படுத்தி உங்கள் ஷாப்பிங் பட்டியலை ஒழுங்கமைக்கலாம்.
எல்லைக்கு அருகில் ஷாப்பிங். சுவிட்சர்லாந்தின் எல்லைக்கு அருகில் வசிப்பவர்கள் பிரான்ஸ், ஜெர்மனி அல்லது இத்தாலியில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுகளில் ஷாப்பிங் செய்வதன் மூலம் கணிசமாக சேமிக்கலாம். இந்த நாடுகளில் உள்ள கடைகள் பொதுவாக மலிவானவை, குறிப்பாக இறைச்சி மற்றும் பால் பொருட்களுக்கு. ஆனால் சுவிட்சர்லாந்து எல்லை விதிகளை பின்பற்றுவது முக்கியம். சுவிட்சர்லாந்தில் மளிகை செலவுகளை குறைப்பது சவாலானதாக இருக்கலாம். ஆனால் மேற்கூறிய உதவிக்குறிப்புகளை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் பட்ஜெட்டை நிர்வகிக்க முடியும். மலிவான கடைகளை தேர்ந்தெடுப்பது, தள்ளுபடிகளை பயன்படுத்துவது மற்றும் உணவு வீணாவதை தவிர்ப்பது ஆகியவை உங்கள் செலவுகளை குறைக்க உதவும். இந்த உத்திகளை பின்பற்றி சுவிட்சர்லாந்தில் மலிவாகவும் புத்திசாலித்தனமாகவும் ஷாப்பிங் செய்யுங்கள்.